அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் சுரைக்காய் விவசாயம் ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் பொழுது நம்ம கரெக்டாக வந்து மார்ச் மாதம் நடவு பண்ண நண்பர்களே. மார்ச் பொறுத்த வரைக்கும் நமக்கு வெயில் அதிகமான காலம். அந்த நாட்களில் நம்ம விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டிங்கன்னா நல்ல அளவுக்கு செடிகள் வளர்ச்சியை கொடுக்கும். ஆனால் காய்கள் வந்து காய்க்கக்கூடிய நேரம் வந்து கத்திரி வெயிலில் மாட்டிக்கும். அதனால் வந்து நிறைய பேர் இந்த நாட்களில் வந்து விவசாயம் செய்ய மாட்டாங்கன்றதான் ஒரு விஷயம். அதெல்லாம் துணிஞ்சு நம்ம விவசாயம் பண்ணோம். நம்ம விவசாயத்தை பண்ணி ஆரம்பிக்கும் பொழுது நம்ம காய்கள் அறுவடை பண்ணும்பொழுது வந்து மே மாதம் ஆரம்பித்தோம். மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு காய்கள் வந்து 5 ரூபா 6 ரூபாய்க்கு விலை போயிட்டு இருந்தது ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் படிப்படியாக வந்து 10 ரூபா, 10 ரூபான்றது நிலையான விலையாக இன்றைக்கி இருந்துட்டு இருந்ததுன்றதான் ஒரு விஷயம். இது வந்து எந்த ஒரு அரசும் எதுவுமே நிர்ணயிச்சு கொடுக்கல. இந்த 10 ரூபாயிலே கான்ஸ்டண்ட்டாக விற்றுன்னு இருந்ததுனால நமக்கு ஓரளவுக்கு இந்த விவசாயத்தை முன்னெடுத்து செல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. ஆனால் ஆரம்பத்தில் நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்தித்தோம். ஒரு ஏக்கருக்கு நமக்கு வந்து ஒரு 50 கிலோ சுரைக்காய்கள் தான் கிடைச்சிது. இது ஒரு 30 சென்டில் இருக்கக்கூடிய தனி தோட்டம். இந்த தோட்டத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனாக்கா ஒரு 10 கிலோ காய்கள் தான் நமக்கு கிடைச்சிருந்தது. அதெல்லாம் கடந்து நம்ம அந்த சுச்சுவேஷன்லாம் வந்து அந்த நிலையெல்லாம் வந்து நம்ம விவசாயத்தை கைவிடாமல் இன்றைக்கி செஞ்சுட்டு வந்தோம். அதுக்கப்புறம் மழை பெஞ்சது. மழைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 600-700 கிலோ காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிது. இன்றைக்கி கூட நம்ம தோட்டத்தில் அறுவடை பண்ணக்கூடிய அந்த சுரைக்காய்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 கிலோ அளவுக்கு நமக்கு காய்கள் காய்ச்சிருக்கு. இன்றைக்கி 15 ரூபா நமக்கு கையில் கிடைக்கும் தொகையே 15 ரூபா இருக்கும்பொழுது நல்ல ஒரு மகசூலாக இதை நம்ம நினைக்கிறோன்றதான் ஒரு விஷயம். எனக்கா 300 கிலோவுக்கு 15 ரூபான்னா கூட நமக்கு ஒரு 4500 ரூபாய் கையில் கிடைக்குதுன்றது மட்டும்தான் உண்மையான விஷயம். இன்றைக்கி இந்த அளவுக்கு நம்மளுடைய விவசாயம் இருக்குன்னா ரொம்ப மகிழ்ச்சியானதாக இருக்குது. அதுக்கு நம்மளுடைய கடின உழைப்பு, விடாமுயற்சியம் தான் ஒரு முக்கியமான காரணம். அதே போல் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி இந்த விலை விற்கணும் உண்மையிலே வந்து எதிர்பார்க்கல. விவசாயத்தை எதையுமே வந்து எதிர்பார்க்காம இன்றைக்கும் செய்கிறோம். அந்த எதிர்பார்ப்பில்லாத ஒரு அர்ப்பணிப்புக்கு தான் இன்றைக்கி நம்மளுடைய விலை போகுது. இந்த விலை வந்து நிலையானதான்னாக்கா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஒரு வாரம் இருக்கலாம், இல்லைன்னா 5 நாட்கள் இருக்கலாம். ஆனால் அதுக்குள்ளே குறைஞ்சிரும். ஆனால் இந்த விலை விற்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு 15 ரூபா கையில் கிடைக்குதுன்றது பெரிய விஷயமா பார்க்குறேன். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விலை வந்து ஒரு உண்மையிலேயே வந்து கனவு மாதிரி தான் இருக்குது. அதை தாண்டி இன்றைக்கி நம்மளுடைய விவசாயம் இன்றைக்கி வெற்றியை கொடுத்தா ரொம்ப மகிழ்ச்சியானதாக இருக்கும். சுரைக்காய் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கடின உழைப்பு கொடுக்குறவங்களால் மட்டும்தான் செய்ய முடியும். அதாவது நம்ம இந்த காய்களை அறுவடை பண்ணி வெளியே எடுத்துகிட்டு போகிறதுன்றது அவ்வளோ எளிமையான விஷயம் கிடையாது. ஏன்னாக்கா இந்த பெட்டிகள் வந்து 50 கிலோ இருக்கக்கூடிய பெட்டிகளை எடுத்து வந்து அறுவடை பண்ணி வைக்கிறோம். இந்த காய்களை நம்ம எடுத்துகிட்டு போய் வெளியே சேர்க்குறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னாக்கா நிறைய இங்கே ஆட்கள் பற்றாக்குறையில் நம்ம விவசாயம் செய்கிறன்றதை நம்மளை மறந்துடக்கூடாது. இன்றைக்கி ஆட்கள் பற்றாக்குறையை தாண்டி இன்றைக்கி இந்த விவசாயத்தை இன்றைக்கி செய்கிறோன்றதே நமக்கு கனவுமாக இருக்குது. ஏன்னாக்கா நம்ம இந்த காய்கறி விவசாயத்தை ஆரம்பிக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு நம்ம ஆட்கள் கூட்டம்னா உடனே வந்துடுவாங்க. காய்கள் பறிக்கிறதுக்கு, களைகள் வெட்டுறதுக்கு உடனே வந்துடுவாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு களைகளை வெட்டுறதுக்கு ஆட்களை கூட்டம்னா 10-15 நாட்கள் பறித்து தான் வருவாங்க. அதுங்காட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு களைகள் மாறிடும். இந்த ஒரு 10-15 நாட்களாக நம்ம பகுதிகளில் மழை பெய்யறதுனால காய்களும் நல்லா காய்களாக காய்ச்சிட்டு இருக்கு, விலையும் நல்லா போயிட்டு இருக்கு. நம்ம விவசாயம் ஒரு சிறப்பானதாக இருக்குது. ஆனால் இதில் வந்து களைகளை வந்து கொஞ்சம் தொந்தரவாக இருக்குது. களைகள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு முளைச்சிருக்கு. இதெல்லாம் நம்ம பொருட்படுத்தாமல் இன்றைக்கும் விவசாயம் செய்கிறோம். நம்ம கரெக்டான நேரத்துக்கு ஃபெர்டிலைசர்கள் கொடுக்குறோம். நம்ம அதிகமான அளவுக்கு ஸ்ப்ரே பண்ணாமல் இயற்கையான முறையிலே காய்கறிகளை உருவாக்குறோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த காய்கறிகளை இயற்கையான முறையில் உருவாக்கி கொடுக்குறேன்றது மட்டும் உண்மையாக அர்த்தம். எங்களுடைய விவசாயம் பிடிச்சிங்க ஒரு லைக் பண்ணுங்கள். நாம் 18 ரூபா அதுக்கு மேலேயும் விற்றுருக்கோம், ஒரு 20-25 ரூபாக்கும் விற்றுருக்கோம். ஆனால் அதெல்லாம் வந்து மழை நாட்களில் இந்த காய்களோட விலை விற்கும்னு தெரிஞ்சு நடவு பண்ணோம். இன்றைக்கி எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லை. 5 ரூபா 6 ரூபா போனால் கூட நம்மளுடைய வாழ்வாதாரத்தை நகர்த்துக்கிறதுக்காகத்தான் இந்த காய்களை நடவு பண்ணோம். உண்மையிலே வந்து இந்த விலையை எதிர்பார்க்கல. நம்ம வந்து ஒரு 1000 கிலோ காய்கள் கிட்ட கூட இந்த முறை அறுவடை பண்ணோம். அன்றைக்கெலாம் வந்து இப்போ சுரைக்காயோட விலை வந்து 5 ரூபா தான் நம்ம கையில் கிடச்சிது. ஆனால் இன்றைக்கி விளைச்சல் குறைவான அளவுக்கு 300 கிலோ கிட்ட கொடுக்குறோம். ஆனால் 15 ரூபா விலை போகுது. ரொம்ப மகிழ்ச்சியானதாக இருக்குது. எங்களுடைய மகிழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள்.